Madurai Usilampatti Usilampatti மேலப்புதூரில் பத்ரகாளியம்மன் கோவில் திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பெண்கள் முளைப்பாரி எடுத்து ஊர்வலமாக சென்றனர். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி மேலப்புதூரில் நாடார் சமூக மக்கள் கொண்டாடும் பத்ரகாளியம்மன் கோவில் வைகாசி திருவிழா நடைபெற்றது. மூன்று நாட்கள் நடைபெறும் இத்திருவிழாவில் இரண்டாம் நாள் நிகழ்ச்சியாக முளைப்பாரி ஊர்வலம் நடைபெற்றது. இதற்கான பெண்கள் விரதமிருந்து முளைப்பாரி எடுத்து ஊர்வலத்தில் பங்கேற்றனர். உசிலம்பட்டி கீழப்புதூரில் தொடங்கிய ஊர்வலம் உசிலம்பட்டி மதுரை ரோடு தேவர் சிலை, பழைய பேருந்து நிலையம் என முக்கிய வீதிகளில் வழியாக சென்று நூறு சென்னூறு இறுதியில் மேலப்புதூரில் உள்ள கோவிலை சென்றடைந்தது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் முளைப்பாரி எடுத்து ஊர்வலமாக சென்றனர்.
தாயே திரிசூலி அங்காள மாரி ஓங்காரி மாரியம்மா அலங்காரி. தாயே திரிசூலி அங்காள மாரி ஓங்காரி மாரியம்மா அலங்காரி கோமாரி கோபமா எங்களை பாரம்மா சிம்மரதம் ஏறிடம்மா எங்க முன்னாலே வந்து நடமாடிடம்மா.
கொண்டா கொண்டா.